வணக்கம், இது உங்கள் Weather Report தமிழ். டிசம்பர் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் அதிக கனமழை முதல் மிக கனமழை எச்சரிக்கை தமிழகத்திற்கு விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு டிசம்பர் 2ஆம் தேதி அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் டிசம்பர் 3ஆம் தேதி நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சேலம், நாமக்கல், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு டிசம்பர் 3ஆம் தேதி கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சராசரி மழை அளவானது 20 சென்டிமீட்டர் மேல் இருக்கும். மேலும் மிக கனமழையை பொறுத்தவரையில் 11 சென்டிமீட்டருக்கு மேல் மழையானது பதிவாகக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் 6 முதல் 10 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகக்கூடும். கடந்த 24 மணி நேரத்தில் பல்வேறு இடங்களில் கனமழையும், ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பதிவாகியுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை ஓரிரு இடங்களில் பதிவாகியுள்ளது. சென்னையில் மிக கனமழை முதல் அதிக கனமழை பதிவாகியுள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் ஆய்வறிக்கையில் தெரிவித்துள்ளது. இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.